அண்ணா, நீங்க பார்ட் 1 போன செய்தியில உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை நல்லா பகிர்ந்து கொண்டீங்க. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட இந்த அளவுக்கு நல்லா தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதை நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறேன். இதுக்கு பிறகு தானே கேம் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ரட்சிக்கப்பட்ட பிறகு எப்படின்னா உங்க ஆவிக்குரிய அனுபவங்கள் இருந்துச்சு, அதை நாங்க தெரிந்து கொள்ள ரொம்ப அதிக ஆர்வமுடையவங்களா இருக்கோம். காரணம் என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு உறவுகளை எப்படி ஹேண்டில் பண்றது, அதுக்கு பிறகு பணத்தை எப்படி நம்ம கையாளுறது, அதுக்கு பிறகு சமுதாயத்துல நம்மளை அவங்க எப்படி புரிந்து கொள்ளுவாங்க, இந்த 3 விதமான விஷயத்திலையும் உங்களுடைய ஆவிக்குரிய அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டீங்கன்னா வளர்ந்து வர்ற எங்களுக்கு அது நல்ல ஒரு பெரிய பாடமா இருக்கும். அதை பகிர்ந்து கொள்ளுங்கண்ணா.
சரி, இப்போ கேட்டீங்களே, இதுதான் பெரிய சேலஞ்ச். எவ்ரி பார்ன் அகைன் கடவுள்கிட்ட வந்த ஒரு பிள்ளைகளுக்கு வந்து பெரிய சேலஞ்சு வந்து, முதல்ல வந்து உங்களுக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்போ அந்த எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு.
ஆமாண்ணா.
ஏன்னா அவங்க கடவுளுக்குள்ள வந்ததுமே பார்த்தீங்கன்னா அவங்க பிகம் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு ஒரு ஸ்ட்ரேஞ்சர் ஆயிடுவாங்க.
ஒரே நாள்ல, கொஞ்ச நாள்ல.
ஆமாம், அதை நான் நோட்டீஸ் பண்ணேன்.
சரிண்ணா.
ஏன்னா அப்போ 20ஸ்ல எல்லாம் 24ன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்ட்ஸ் இது ஆஃபனாக பேசுவோம், கண்ட குப்பைகளையும் பேசுவோம், பாலிடிக்ஸ் என்ன அது நிறைய பேசுவோம்.
சரிங்கண்ணா. சரிண்ணா. சரிண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தா அதுல இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுது.
ஓ ஓ.
அவனுங்களே என்ன ஆச்சுடா அவனுக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கிறான், நட்டு லூஸ் ஆயிடுச்சு ஆகுற மாதிரி நினைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அது ஆள்.
இல்ல, பொதுவா ரட்சிக்கப்பட்டவங்க எல்லாரையும் அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமாம், ஏன்னா
உலகத்துக்கு நம்ம பைத்தியம் அப்படின்னு தான் வேதமே சொல்லுது.
ஆமாம், ஆண்டவரே அப்படி தானே சொல்கிறாங்க.
சரி. ஆமா, ஆமா.
பட் எனிவே, ஸோ அதை நான் நோட்டீஸ் பண்ணேன்.
ம். சரிண்ணா.
அது எனக்கு took me while to adjust பண்ணுறதுக்கு தெரிஞ்சு, ஓகே இது வந்து நார்மல்.
ம்.
என்ன நீங்கள் கடவுள்கிட்ட வந்தால் வந்து உலகத்துக்குள்ள ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது கஷ்டம்.
சரிண்ணா.
அது அவங்கள்ட்ட பேச இது வந்து ஓகே, இது வந்து ஓகே, இது இல்லை இல்லை இல்லை, அது இது ஒன்று வச்சா அதுக்காக மனைவி.
முதல்ல உறவுகளை பத்தி சொல்லுங்கண்ணா. வெளியாட்களை விட்டுடுங்க, சொந்தக்காரங்களை கொண்டு வாங்க. ம். Blood relations.
மனைவி வந்து at least she's a believer too.
ம்.
ஆனால் எங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது, but she's a believer too, is okay.
சரிண்ணா.
அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, அதில் ரசிக்கப்பட்டாங்க இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சரிண்ணா. சரிண்ணா.
அதில் நிறைய பேர் வந்து ரசிக்கப்பட்டு சொல்லுவாங்க, அதுக்குரிய அடையாளமே எதுவும் இருக்காது. ஸோ அப்போ அவங்கள பேசும்போது இன்னும் கஷ்டமாக இருக்கும்.
ஆமா.
ஏன்னா அந்த என்ன சொல்கிறது, காசிப் பண்ணுறது பின்னாடி இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வித்தியாசம்.
ம்.
ஏன்னா இந்த வித்தியாசம் வந்து நீங்கள் ஜென்யூனாக கடவுளுக்குள்ள வந்துட்டாங்கன்னா, நீங்கள் கடவுளுக்கு நீங்கள் பழைய பர்சன் நியூ பர்சனாக இருக்கிறீங்க. ஆனால் வந்து உங்களை சுற்றி இருக்க சொந்த பந்தெல்லாம் வந்து கடவுளுக்கு வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. இந்த அடையாளங்கள் எதுவுமே இருக்காது.
இதுதான் ரொம்ப பெரிய கஷ்டம். ஆமா, உண்மைதாண்ணா.
அவங்கள்ட்ட கனெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ.
இன்னைக்கு இருக்கு ஆச்சா.
ஆமாண்ணா. சரிண்ணா.
ஸோ
அது எப்படி வின் பண்ணீங்கண்ணா?
வின் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா ஆண்டவராலே முடியல.
ம். அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அத.
நீங்கள் ஆமாம் அக்செப்ட் பண்ண, அதாவது ஆமாம், இந்த சிலரை வந்து ஆண்டவர்கிட்ட பாருங்களேன், 500 பேருக்கு காட்சி அளிச்சார்.
அட்ஜஸ்ட் பண்றது வேற, அக்செப்ட் பண்றது வேற. சரிண்ணா. சரிண்ணா.
எத்தனை வந்தாங்க.
எப்ப உயிர் தெழுந்த பிறகு சொல்றீங்க.
உயிர் தெழுந்த பிறகு 120 பேர் தான் வந்து நின்னாங்க அங்க.
சரி. ஓஹோ! மேல் வீட்டாரையா சொல்றீங்க?
ஆமா ஆமா, இன்னும் முக்கால் வருஷம் வரல.
இல்ல அவங்க ஃபேமிலில பிரச்சனை இருந்துச்சு இல்லன்னா, இயேசு கிறிஸ்துவோட சகோதரர்கள்.
சரி இருங்க, அதுக்கு அடுத்து வரேன். இது அங்க அது இந்த புள்ளியோரம் வந்தது.
சரி. ஆ.
அங்க ஓன் வீட்லயே வந்து மேரிய மதரை தவிர யாரும் ஏத்துக்கல.
அ. ஓஹோ!
யாரும் ஜேம்ஸ்ல இருந்து 4 பிரதர்ஸ் இருந்தாங்க, மேபி 2 சிஸ்டர் இருந்திருக்கலாம்.
சரிண்ணா.
அவங்களே அவர் ஏத்துக்கல. அவர் போன, அதாவது உயிர்த்தெழுந்து வந்த பிறகு தான் அவரை நம்புறாங்க. நேரா பார்த்த பிறகு.
சரிண்ணா.
இந்த குருசிஃபை பண்ணியாச்சு, 3 நாள் உயிர்த்தெழுந்து வந்தாரு.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா மேரி அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அங்க கேப்ரியல், ஏஞ்சல் கேப்ரியல் சொன்னாலும் அவங்களுக்கு தெரியும்.
ம்ஹ்ம்.
அப்ப அங்கே வந்து ஓன் அவர் நம்பல, உயிரோட வர வர.
நீங்க எப்படிண்ணா அத தாக்கு பிடிச்சீங்க?
எனக்கு எப்படின்னா,
சொந்த பந்தம்ன்றப்ப சண்டையும் போட முடியாது. அவங்க கூட சமாதானமா போ முடியாது. அப்ப நம்ம புது சிருஷ்டி ஆயிட்டோம்.
அது என்கிட்ட ஒன்னா நான் கண்டுபிடிக்க லைஃப்ல ஏதோ கடைப்பிடிச்சிட்டு வரேன்.
என்னண்ணா?
எது சேஞ்ச் பண்ண முடியுமா, do your best change it.
Okay.
Change பண்ண முடியலையா விட்டுருங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒருத்தர் போய் சொல்கிறீங்க, அவங்களுடைய அவங்க கேரக்டர் வித்தியாசமாக இருக்குது, ரொம்ப போகிறோம் அப்புறம் ஆங்கரா இருக்கலாம்.
சரி. ம்.
நம்ம சொல்லலாம் இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். அவங்க இல்லை இல்லை ஏற்றுக்கலன்னு வச்சுங்களேன், என்ன செய்ய முடியும்?
சரிங்கண்ணா.
எசாமி சொல்லி பார்த்தாரு, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்களா? ஆண்டவர் என்ன பண்ணாரு?
இல்ல. தூசிய தட்டிட்டு போவோன்ட்டாரு.
அவ்வளோதான், அவ்வளோதான். சரி, அக்கா அவங்க மேலே கோபமா இருக்க முடியாது, இருக்கணும் இல்லையா?
ஓஹோ! ஏன்னா உறவுகள எப்படிப்பா நம்ம விட முடியும்?
அதாவது ஆமாம், சொந்தத்தை பண்ண முடியாது இல்லையா?
அன்டில் நம்ம போய் கர்த்தர சந்திக்கிற வரைக்கும் உறவுகள் உறவுகள் தானே!
ஆமாம். ஆனால் என்ன தெரியுமா, நான் இங்கே தான் கேர்ஃபுல்லாக இருக்கேன்.
ஆ.
ஆண்டவர் எப்படி இருந்தார்? கண்டம் பண்ணாரா, லுக் டவுன் பண்ணாரா? பாவியிடம் ரொம்ப அன்பா கருணையா இருந்தார்.
ஓஹோ!
அது நமக்கு முக்கியம்.
சரி, சரி.
அவங்கள உங்களோட அக்ரி பண்றாங்களோ பண்ணலையோ அது ரெண்டாவது விஷயம். அக்ரி பண்ணா சந்தோஷம், பண்ணலை நீங்க என்ன அக்ரி பண்ணா உங்கள்கிட்ட பர்சனல் அக்ரி பண்ண அவசியம் இல்லை. கடவுள் வார்த்தைப்படி அவங்க அக்ரி பண்ணி இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்களும் வேற மாதிரி பார்க்குறாங்க, அக்ரி பண்ணாலும் it's okay, not a big deal. ஆனால் அவங்க மேலே கோபமாவோ அல்லது அவங்களோட வெறுப்பாவோ நம்ம இருக்கக்கூடாது.
வீட்டாரே சத்துருக்கள்ங்கிற ஒரு வசனத்த எல்லாரும் அப்படி சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி. அது ஏன் சத்துருக்கள் சொல்றாங்கன்னா, அந்த கடவுள் வார்த்தை கீழ்ப்படியாம அவங்க வேற மாதிரி இருப்பாங்க.
ஏன்னா?
கிவ் அன் எக்ஸாம்பிள், இன்னைக்கு ஒரு சொசைட்டில பார்த்தீங்கன்னா,
இல்லப்பா நீங்க உங்க வீட்ல சொந்தக்காரங்களுக்கு மத்தியில அப்படி சத்துருவா இல்லாம, நீங்க சொல்ற ஒரு வார்த்தைய எல்லாரும் ஏற்றுக்கொள்ற அளவுல ஒரு கனப்படுத்துற அளவுக்கு கொண்டு வரீங்கல்ல. அது எப்படி முடியுதுன்னு கேட்கிறேன்.
அது இல்லை இல்லை அவங்களாம் இப்போ எங்கள் சொந்தத்தில் கேட்டால், ஐயோ இந்த அண்ணன் அங்கிள் வந்து ரொம்ப ஆனஸ்டான மனுஷன், பயந்த மனுஷன் ஒரு சாட்சி இருக்கு.
ஓஹோ! ஓகேண்ணா.
ஆனால் they may not agree with me. சில சில டாக்டர்னு சொல்லும்போது வந்து ஆச்சா அது பரவாயில்லைங்கிறேன், not big deal.
அது எப்படிண்ணா எல்லாராலும் எல்லாராலயும்
அப்படி இருந்தால் இருந்துட்டு போறாங்க.
சோ நீங்க பேலன்ஸ் பண்ணதுனால தான் உறவுகள ஹேண்டில் பண்ண முடியுது.
ஆனால் என்ன தெரியுமா, நம்ம ஒரு சாட்சியா இருக்கணும். அதுதான் கிரைஸ்டை ரெப்ரசன்ட் பண்ணி அவங்கள்ட்ட இருக்கும்போது வந்து இவன் சில இதில் அங்கே அக்ரி பண்ணாமல் இருந்தாலும் நமக்கு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். சரி சரி ஓகே, அவங்க வேற மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
அவங்களோட கருத்துக்களுக்கு நம்ம கொஞ்சம் முரண்பட்டாலும், உறவுகள கைவிடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமாம், அதாவது கருத்து வேறு, அது கருத்து முரண்பட்ட அப்படி கடவுள் வார்த்தைப்படி இருக்கு, அது முக்கியம். அது சரி, அதனால என்ன கூட, see, I don't expect anybody agree with me. நான் because நான் சொல்றேன், நோ நோ நோ, நான் சொல்றது கடவுள் வார்த்தைப்படி இருந்தா அக்ரி பண்ணு, இல்லாட்டி பண்ண வேணாம். ஆனா அது see, என்ன தெரியுமா பிரச்சனை? கடவுள் வார்த்தையை வந்து நான் ஒரு மாதிரி பார்க்கலாம், நீங்க ஒரு மாதிரி பார்க்கலாம்.
அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு புரிந்து கொள்ளுதல கொண்டு வரும்.
இருக்கு, அது பரவாயில்ல.
சரி.
அதுக்காக நம்ம வந்து அந்த சி ஆண்டவர் எப்படி ஒரு உமன் வந்து சின்ல இருக்கு, கல்லறிய வராங்க.
உறவுகள விடக்கூடாது.
அவரை ஏய் நீ எல்லாம் ஒரு மாதிரி லுக் டவுன் பண்ணாரா? இன்னும் எல்லாரும் பார்க்க ஏவாண்டா பாவம் முதல் கல்லறினா எல்லாம் விட்டு போயிட்டாங்க. அங்கே போனது பெரிய ஆள் தான், வயசான பெருசு தான் முதல் போயிருக்கு.
<laughs>
ஆச்சா, கடைசியில் வந்து என்ன சொல்றாரு? அம்மா உன்னை அக்யூஸ் பண்ண எங்கட எல்லாம் யாரும் இல்லை, சரிம்மா இப்போ சமாதானம்.
இனி நீ பாவம் செய்யாத.
கடைசியில் இனிமே பாவம் செய்ய சொல்லி அனுப்பிச்சாரு.
ஆமா.
அதுதான் அது பெரிய லெசன் நமக்கு.
சோ அததான் உங்க வாழ்க்கையில பிரின்சிபல் மாரி வச்சுட்டு, யார் மேலயும் கல்லெறிய வேண்டாம்.
நம்ம வாழ்க்கை. ஆமா, அதை அக்ரி பண்றாங்க.
இனி பாவம் செய்யாத. என்ன விழுந்து எதுவும்.
ஆனா TRUTH சத்தியத்தை சொல்லணும், காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது.
ஓஹோ!
ஏன்னா அது சொன்னார், பாவமெல்லாம் சொன்னார்ல கடைசியில.
ஆமா. அந்த காம்ப்ரமைஸ் ஆகல.
அப்படி அம்மா அம்மா போமா உனக்கு மோர் கிளையண்ட் கிடப்பாங்கன்னு சொன்னாரு இல்லையே. I wish you good luck, உனக்கு நிறைய ஆண்டவர் சொல்லலையே ஆண்டவர் பாவம் பாவம் செய்ய சொன்னார்.
ஐயோ! அது ரொம்ப ஆபத்து. ஆமா. இனி பாவம் செய்யாத.
அதுதான் நம்ம செய்யணும்.
சரிண்ணா. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்தது முக்கியமான பிரச்சனை பணம். ஏன்னா நெறைய பேரு ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வந்துட்ட பிறகு, ஆவிக்குரியவங்களா இருந்த பிறகு, எப்பவும் ஒரு நீங்காத பண கஷ்டத்துக்குள்ள இருக்காங்கல்லப்பா.
ஆமா.
நீங்க எப்படி அந்த பண கஷ்டத்த ஜெயிச்சீங்கண்ணா?
இது வந்து ஒரு பெரிய ஒரு என்னன்னா எல்லாருக்குள்ள பிரச்சனை வந்து பைபிள் இருக்கு, மணி வந்து root cause of all evil, love of money root cause for all the evil. பண ஆசை வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனையே பணம் தான் சொல்றாரு.
ம். அது ஆசைதான்னா.
லவ், ஆமா,
ஆனா பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கே.
இருங்க, இதை முத புரிஞ்சுக்கணும்.
எத?
சி பணம் வந்து வேணாம், பணம் சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்ல வேணாம்னு சொல்லல.
சரி.
லவ் ஆஃப் மணி, பண ஆசை உள்ளவங்க தான் பிரச்சனைன்னு சொல்றாரு. இப்ப பணம் கட்டாயம் வேணும். இப்ப நீங்க இருக்கிறீங்க, ஜீவிக்கிறதுக்கு வந்து பணம் கட்டாயம் எல்லாருக்குமே தேவை.
சரிண்ணா.
ஆனா அது மேல ஆசை இருக்கக்கூடாது, அதான் பிரச்சனை.
சோ இதுதான் உங்க பணத்த பற்றிய முதல் கொள்கை.
ஆமா ஆமா. இப்ப எனக்கு எப்படின்னா,
அது எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்கண்ணா?
எனக்கு என்னன்னா சிம்பிள் தான். முதல் கடவுளை தேடுங்க, மேத்யூ 6.
ஓ! எல்லாம் கூட கிடைக்கும்.
அதை நீங்க தேடலுக்கு வேண்டியதெல்லாம் கடவுள் கொடுப்பாரு.
ஆமென்.
ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்குன்னா, கடவுள்கிட்ட வந்தோம்னா உனக்கு கார் கிடைக்கும், வீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தப்பா டீச் பண்றோம்.
அது குவைட் ஆப்போசிட்ல.
ஆமா, அவர் சொல்ற வந்து நீ கடவுளை பரலோக ராஜ்யத்தை முதல் தேடுங்கப்பா, தேவையில்லை.
நீங்க பணத்துக்காக இயேசுவ தேடல.
நோ நோ அப்சல்யூட்லி நான் இப்படி கடவுளை முதல் தேடுப்பா. என்ன
இல்ல அப்ப பணத்துக்கு மதிப்பு தர்றத விட, கிறிஸ்துவுக்கு நீங்க நெறைய மதிப்பு தந்தீங்க.
இது ரெண்டே தான் பாருங்க. ஆண்டவர் ரெண்டு கட்டளை கொடுத்துருக்காரு.
சரி.
முதல் ஆண்டவரை முழு மனதோடு இருதயத்தோடு பலத்தோடு சேர சொல்லியிருக்காரு.
சரிண்ணா.
லவ் ஒன் அனதர், அதான் மெயின் இது.
ம்.
அப்படி தேடி கடவுள் வார்த்தை கீழ்ப்படி நடந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், தேவையெல்லாம் சந்திப்பார். Not what you want, what you need, huge different இருக்கு.
ம்.
உங்க தேவைகள் வேற, ஆசைகள் வேற. ஆச்சா, இப்போ நீங்க ஆசைனா சரி எனக்கு இந்த இது வேணும் இது வேணும் தப்பு தப்பா கூட கேட்கலாம். ஆனா வந்து தேவை வேற, ஆனா ஆசை வேற, ஹியூஜ் டிஃபரெண்ட். அதான் நிறைய தெரிய மாட்டேங்குது.
இல்லண்ணா, நீங்க செஞ்ச அந்த வேலையிலிருந்து வர்ற பணத்த வச்சு, ஓரளவுக்கு இப்ப நான் உங்கள பார்க்கும்பொழுது, நீங்க தன்னிறைவு பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க.
கண்டென்ட்டா இருக்கணும். எஸ், ஆமா.
ஆமா. அது எப்படி அந்த பண ரீதியா உங்களால செய்ய முடிஞ்சது?
ஏன்னா ஆவிக்குரியவங்களா இருந்தா என்னப்பா, குறுக்கு வழியில போகக்கூடாது. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
ஆமா.
அப்ப கர்த்தரை பிரியப்படுத்தி நம்மளால பணக்காரனா ஆக முடியுமா?
சரி, இந்த பிரச்சனை நம்ம எல்லா பிலீவருக்கு இருக்குன்னு தெரியுமா? இந்த ட்ரூவா நிறைய பேர் பானகனாமே கடவுள் நம்ம பானகம் சொல்லி தர்றாங்க. ஏன்னா அப்படி இருந்தா நீங்க ஒரு வேலையில இருக்கிறீங்க, லஞ்சம் வாங்காம இருக்கணுமா? கட்டாயம் இருக்கணும். எல்லாரும் வாங்க நீனும் வாங்கின இருக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா தெரியுமா, நீ கடவுள் ட்ரூவா ஜெனியூனா கடவுள் வந்திருந்தீங்கன்னா அது செய்ய மாட்டீங்க, செய்ய முடியாது. அது மாதிரி உங்களுக்கு லஸ்ட்டாக ஒரு பெண்ணை பார்க்க முடியாது. அப்படி வந்தால் குத்து ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஒரு பெண்ணை இச்சையோட பார்த்தாலே விபச்சாரம் வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு லைஃப்லையும் பண ஆசையில இருங்க, எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு வந்து பைபிள் வார்த்தை எல்லாமே இருக்கே. அது அப்புறம் ஞாபகம் ஒவ்வொரு தான் நீங்கள் தப்பு பண்ணும்போது அந்த வார்த்தை நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பாரு இல்லையா? அப்படி இருக்கிற கஷ்டம் அது. நம்ம பிரச்சனை வந்து நம்ம ஜென்யூனா பானங்கன்னா நிறைய பேர் கிடையாது. அப்படி ஆயிருந்தீங்கன்னா கடவுள் வார்த்தை உங்களுக்கு ஹோலி ஸ்பிரிட் இருக்கா இல்லையா? நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க? முதல் கடவுள் வார்த்தையை எவ்ரிடே படிப்பீங்க. ஏன்னா அப்போ you talking to God. சரி, கடவுள் உங்கள்கிட்ட பேசுகிற படிக்கும்போது அவர் உங்கள்கிட்ட பேசுறாரு. ப்ரே பண்ணும்போது நீங்கள் கடவுள்கிட்ட பேசுறீங்க. இது ரெண்டும் நடந்தாலும் பானங்கன்னா கண்டினியூ பண்ண முடியும்,
அப்படி இருந்தீங்கன்னா பணத்தை நல்லா ஹேண்டில் பண்ண முடியுங்கிறீங்க.
ஈஸியாக முடியும்.
எங்களோட கொஸ்டின் வந்து பணத்துக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் எப்படி அதை ரிலேட்டட் பண்றதுங்கிறது தான். ஏன்னா அதை நீங்க எப்படி நீங்க வின் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குண்ணா.
எனக்கு இந்த பைபிளை சொல்லுவார், ஆண்டவர் சொல்லுவார் இல்லையா? ஒருத்தர் ஒரு யங் மேன் வந்து கேட்பார், ஆண்டவரை எப்படி ஃபாலோ போன்னு சொல்லுவார்.
ஆமா, எல்லாத்தையும் வித்து தரித்திரருக்கு கொடுத்துருவோம்.
நீ முதல்ல சொல்லுவார் என்ன, முதல் கமாண்ட்மெண்ட் நல்லா ஃபாலோ பண்ணுன்னு சொல்லுவார்.
சரி.
எல்லாம் பண்ணுறேன் ஆண்டவரே. என்ன சரி அப்படியே ஆமாம் ஆமாம் எல்லாத்தையும் விற்று போர்ட்டை கொடுத்துட்டு வாணுவார்.
ஆமா, சின்ன வயசு முதல் கொண்டு கல்யாணம் பண்ணிக்கிறாரா? சரி.
மனம் வந்து போயிடுறான்.
ஆமா, துக்கத்தோடு போயிட்டாருன்னு போட்டு.
ஏன்னா பண ஆசை இருக்குது. ஆமாம், அப்போதான் ஒரு உதாரணம் சொல்கிறாரு. It's easier for a camel to enter eye of needle than a rich man enter the kingdom of God. அது ஊசின் அந்த ஓட்டையில் அந்த ஒட்டை அம்மா சொல்லுவாங்க, அது போய் ரிச் மேன் போக முடியாது அப்படின்னு சொல்றாரு.
ஆமாண்ணா. அப்ப ஐஸ்வர்யவான்கள் போக முடியாதுன்னா யார் தான் போவாங்கன்னு அவங்க கேட்பாங்க சீஷர்கள்.
சி அவர் என்ன சொல்றாரு, என்ன சொல்றாரு, it's easier for camel, ஆனால் பண்ற அவ்வளோ கஷ்டம்னு சொல்றாரு. நோன்னு சொல்ல.
பணக்காரன் போக முடியாதுன்னு சொல்லல, போறது கஷ்டம்ன்றாங்க.
ஏன்னா நீ ஒன்றும் வேணாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா நீங்கள் பாருங்களேன், பணக்கார பெரும்பாலும் வரைக்கும் இந்த பண ஆசை இருக்கும், இந்த ப்ரைடு இருக்கும், ஈகோ இருக்கும், தாழ்மையாக இருக்க மாட்டாங்க பெரும்பாலும்.
ம்.
ஆச்சா, எனக்கு தெரிய ஒன்று ரெண்டு விரல் விட்டு என்ன முடியும். எனக்கு தெரிஞ்ச இந்த நாட்டில் அந்த பண ஆசை இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தாழ்மை போயிடும் அவங்களுக்கு.
பணம் இருந்தாலே மனுஷனை ஏத்தி விட்டுரும் அது.
சில தாழ்மையாக இருந்திருக்காங்க, நீ கையில் கொஞ்சம் காசு வந்ததுமே வித்தியாசமாக இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன் என் லைஃப்பில்.
உண்மைதான், உண்மைதான்.
அதனால் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா அது பணம் இருந்தால் அதுக்கு அது சொல்கிறேன் இல்லையா, எனக்கு ஆல் my லைஃபாக ஒரு 2-3 பீப்புள் தான் சொல்ல முடியும். அவங்களோட வசதி பணமும் இருக்குது, நல்ல தாழ்மையாக இருக்கிறாங்க, கடவுளுக்குள்ள இருக்கிறாங்க வந்து ரொம்ப கம்மி. அதுதான் ஆண்டவர் அங்கே சொல்கிறாரு.
Thanks அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.